தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருத்து கணிப்பு இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கருத்து கணிப்பு இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக தலைமையிலான கூட்டணி அப்படியே நீடிக்குமா என்பது கேள்விக்குறி. அதே போன்று அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் வரை தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குறி. நாம் தமிழர் கட்சி மட்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக அறிவித்துள்ளது, தனித்து போட்டியிடுவோம் என்று. தமிழக வெற்றி கழகமோ திமுக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரும் கட்சிகளுக்காக காத்திருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம். அதே போன்று அதிமுக பாஜக கூட்டணி முறிவுபட்டால் அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி சேரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்னும் கூட்டணி உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. திமுகவுக்கு சாதகமாக ஒரு கருத்து கணிப்பு, அதிமுகவுக்கு சாதகமாக ஒரு கருத்து கணிப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக ஒரு கருத்து கணிப்பு, தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாக ஒரு கருத்து கணிப்பு என்று பல்வேறு நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றன. ஆனால் அனைத்து கருத்து கணிப்புகளிலும் திமுக அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தற்போது உள்ள திமுக அமைச்சர்களில் முப்பத்தி நான்கு பேரில் இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு கள நிலவரம் சரியில்லை என்று கூறுகிறது. அதாவது இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு தேர்தலில் வெற்றி கிடைக்காது, திமுக அமைச்சர்கள் இருபத்தைந்து பேர் தோல்வியை தழுவுவார்கள் என்று அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் தெரிவிக்கின்றன. பொதுவாக அனைத்து கருத்து கணிப்புகளும் இதையே கூறுகின்றன. திமுக அமைச்சர்கள் இருபத்தைந்து பேர் தோல்வியை தழுவுவார்கள் என்று அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இது திமுக அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அது அவர்களுக்கு தெரியும். என்னவென்று சொன்னால், அவர்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம் என்று கொள்ளையடித்து சொத்து சேர்க்க ஆரம்பித்துள்ளார்கள். அவர்கள் மேல் பொதுமக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். திமுக அமைச்சர்கள் மேல் பொதுமக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். ஆகவே தமிழக அமைச்சர்களில் தற்போதுள்ள அமைச்சர்களில் இருபத்தைந்து பேர் தோல்வி அடைவார்கள் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அது திமுக அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால், அவர்களுடைய அரசியல் எதிர்காலமே வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதை பொறுத்துதான் உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால்தான் அமைச்சராகலாம், திமுக ஆட்சியை பிடித்தால் அமைச்சராகலாம், அல்லது திமுக ஆட்சியில் இருந்து இறந்தால் கட்சி பதவியை கை தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆக திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் இந்த அமைச்சர்கள் தோல்வியடைந்தால் அவர்களுக்கு கட்சி பதவியை கூட தக்க வைக்க முடியுமா என்பது கேள்விக்குறி. கட்சிக்குள்ளேயே அவர்களுக்கு கோஷ்டி பூசல் எதிராக கிளம்பும். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் இருபத்தைந்து அமைச்சர்கள் தோல்வியடைவார்கள் என்ற கணிப்பு திமுக அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதை எவ்வாறு எதிர் எதிர்கொள்ளப் போகிறார்கள், சரி செய்யப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை.